ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேசராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் மற்றும் நடைமுறை பரிகார வழிமுறைகள் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். மேசராசினா யாரு அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மேசராசி நேயர்கள் ஆயிடுறீங்க. எப்போதுமே முதன்மையாக செயல்பாடு செய்வீங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே அளவு கடந்த பாசம் உங்களுக்கு மட்டும்தான் அதிகமாக வந்து இருக்கும். மேலும் சந்தர்ப்ப சூழ்நிலையை வந்து நீங்கள் தான் தக்க வைத்து கொண்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் குடும்ப சூழ்நிலையும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மேசராசி நேயர்களை நோக்கி தான் எல்லா பொறுப்புகளும் தேடி வரும். அப்படியேப்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான குருபகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டுல இருந்து நல்ல சுப பலன்களை வந்து வாரி வழங்கினார். என்ன அப்படின்னா அந்த பொருளாதாரம் நல்லா இருந்திருக்கும். சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டு பயணங்களுக்கெல்லாம் மேற்கொண்டிருப்பீங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் குதூகலம் வந்து மேலோங்கி இருக்கும். அப்படியேப்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியில் ரெண்டுல இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான மிதுன ராசியில மிதுன ராசியில வந்து கீழே வந்து பகையாயிடுறாரு. மூணாம் இடங்கிறது ஒரு மத்தியமான இடம் தான், ரொம்ப அப்பும் கிடையாது, ரொம்ப டவுனும் கிடையாது. அப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு எப்போ போறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தோராம் நாள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு பிஎம்முக்கு பொருளாதார கிரகமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு மேச ராசியிலிருந்து ரெண்டாம் இடம் ரிஷபத்திலிருந்து மூணாம் இடமான மிதுன ராசிக்கு, மிதுன ராசியில உள்ள முதல் நட்சத்திர பாதமான மிருகசீர்ஷம் மூன்றாம் பாதத்துக்கு வந்து பிரவேசிக்கிறார். இது திருக்கணித பஞ்சாங்கப்படி. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் நாள் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தெட்டு பிஎம்முக்கு குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வருகிறார். மூணாம் இடம்னா என்னன்னா, மூணாம் இடம் தைரியம், வீரியம், வெற்றி, முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துக்கு வர்றதுனால ஆடை ஆபரண சேர்க்கை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இது நாள் வரைக்கும் இது பலன்கள்லாம் அந்த குரு அருள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு கோச்சாரத்துல ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றுல வரும்போது சுப பலன்கள் கொடுப்பாரு. மூணுல வரும்போது கொஞ்சம் மத்தியமான பலன் தான் கொடுப்பாரு. சுப பலன்கள்லாம் என்னன்னா யார் மூலியமாவது உதவிகள்லாம் கிடைக்கும். வெல்விஷர்லாம் வந்து உதவிகள் செய்வாங்க. உதவிகள் வந்து நீங்க முயற்சி செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரி, சாமி கும்பிட்டாலும் சரி, கும்பிட்டாலும் சரி, சா தானாகவே வந்து உதவிகள் வந்து உங்களோட வந்தடையும். இப்போ மூணுல வந்ததுனால நீங்க முயற்சி செஞ்சால் மட்டும்தான் ஒரு நல்ல பலன்களை வந்து நீங்க வந்து அனுபவிக்க முடியும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க உங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். ஏற்கனவே உங்க ராசிக்கு பன்னெண்டுல வந்து ஏழரை சனியில விரைய சனியில இருக்கிறாரு. ராகு லாபத்துல பாசிட்டிவா இருக்காரு, கேது நெகட்டிவா இருக்காரு. அஞ்சுல இருக்கிறதுனால ஆள் மனதுல ஒரு இனம் இனம் புரியாத கவலை, குழப்பம், புத்திரர்களை நினைச்சு கவலை, குழப்பம் எல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்கக்கூடாது. மூணாம் இடங்கிறது முயற்சி. நல்லதா கெட்டதா நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்து செயல்பாடும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி செஞ்சால் மட்டும் பத்தாது, செயல்லையும் நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பன்னெண்டுல சனி இருக்கும்போது சில சில சமயம் சோம்பல் குணத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதை நீங்கள் ஒரு பொருட்டாவே கருதக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குரு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தோன்னா பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி வந்து கெட்டு போனாலும் கூட முயற்சி செய்கிற அளவுக்கு நல்ல நற்பலன்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். மூணாம் இடத்துல குரு இருந்தாலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த முந்நூற்றி அறுபத்தோரு நாள் அங்கே தான் இருக்க போறாரு. இதில் அதிசாரமாக போறாரு, பக்கரமாக ஆவார், அஸ்தமனம் ஆவார். அதுக்கான பலன்கள் நம்ம இனி வரும் வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். மூணுல இருக்கிறதுனால என்ன பண்ண போறாருன்னா ஏழு ஒன்பது பதினொன்று தொடர்பு கொள்கிறார். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சிகள் வந்து வெற்றி அடையும். ஈஸியாக வராது, கடுமையாக முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். டிவோர்ஸ் ஆகணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்குலாம் பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். சில பேர் காதலில் வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆனவங்களாம் பேட்சப் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும், முயற்சி செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை வந்து குரு தொடர்பு கொள்றதுனால சில பேர் வெளியூரில் சென்று கல்வி கற்கிறது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றது, இவங்களுக்கெல்லாம் குருவோட அருளால் கண்டிப்பாக பலன்கள் வந்து கிடைக்க போகுது. ஏன்னா உங்கள் உங்கள் ராசிநாதன் யோகாதிபதியே உங்கள் ஸ்தானத்தை அவர் ஸ்தானத்தை அவரே தொடர்பு கொள்றதுனால பாக்கியங்கள் வந்து வெற்றி அடையும். அது உங்கள் முயற்சியினால தான் வரும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தில் வந்து குரு வர்றதுனால பணம் வர்றது வந்து இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். மேற்கொண்டு அதிகமான லாபம் பெறணும், இரட்டிப்பு பணம் வரணும்னா நீங்கள் கடுமையாக போட்டு போட்டு உழைக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் இடமான முயற்சி ஸ்தானமான மிதுன ராசியில குரு சஞ்சாரம் செய்வதால் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பொருளாதாரம் வந்து இரட்டிப்பாகும். சரி, குரு பலன் இல்லை, குரு பலன் தான் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு தசாபுத்தி பாசிட்டிவாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தசாபுத்தியே உங்களுக்கு குரு தசையோ அல்லது வேற ஒரு தசையில குரு புத்தியோ நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு பரிகாரங்களை வந்து செய்யணும். குரு பரிகாரம்னா என்ன அப்படிங்கும்போது ஏழை அர்ச்சகர்களுக்கு உதவி செய்யலாம். முக்கியமாக கோவில் திருப்பணிகளுக்கு, உழவார பணிகளுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யலாம். அது உண்டியலில் காசு போடாமல் உங்களால் இயன்ற பணமோ பொருள் உதவியோ இல்லை உணவோ உங்கள் கையாலே நீங்கள் செய்யும்போது ப பலன்கள் வந்து இரட்டிப்பு பலன்களை வந்து கொடுக்கும். மேலும் ஆசிரியர் தகுதியுள்ள ஆசிரியர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம். குழந்தைகளுக்கு வந்து இனிப்புகள் வழங்கி வரலாம். யானைக்கு வந்து உணவு, யானை வந்து எங்கேன்னு பார்க்கவும் முடியலன்னு நினைக்கணும், கோவில் யானைகள் இருக்கும், தேடி கண்டுபிடிச்சி, இல்லை ஜூவில் கூட இருக்கும், அங்கே போய் உங்களால் இயன்ற ஒரு யானைக்கு வந்து உணவிட உணவு வந்து கொடுக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருனா என்ன, கோவிலில் வந்து தீபம் எரியறதுக்கு நெய் தீபம், அதாவது நெய்யை வாங்கி, நல்லெண்ணங்கிறது சனி பகவான், நெய்யை வாங்கி தூய நெய்யை வந்து வாங்கி கொடுக்கும் மூலவர் ஸ்தானத்தில் ஏற்றும் போது மூணுல இருக்கிற குருவோட தாக்கம் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். அப்போ வாழைப்பழம் வந்து ஏ முக்கியமாக ஏழையர்களுக்கு ஏழைகளுக்கு உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை வந்து செய்யலாம். ஏன்னா மஞ்சள் நிற பழம் தானே, மஞ்சள் மஞ்சளுக்கு அதிபதியாருன்னா குரு பகவான். அப்போ குரு மூணுல இருக்கிறதுனால இந்த மேசராசி நேயர்கள் உங்களுக்கு எந்த தசை எந்த புத்தி நடந்தாலும் இந்த குறிப்பிட்ட ஒரு நாலு பரிகாரம் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் எளிமையான முறையில் செய்யலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யலாம், இந்த நேரத்தில் தான் செய்யணும் கிடையாது, ஏன்னா எல்லாமே பிஸியாக இருப்பீங்க.
ஆனால் நேரம் கிடைக்கும்போது செஞ்சுக்கிட்டிங்கன்னா பெரிய அளவு கண்டிப்பாக பாதிப்பு வந்து இருக்காது. அப்போ கண்டிப்பாக முய எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வெற்றிகள் உண்டாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையாள் கிடைக்கிறதுல வந்து கொஞ்சம் குளறுபடியெல்லாம் இருக்கும். இதனால் வரைக்கும் வேலை முதலாளிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு அவங்களே மாற்றி மாறி வேறு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். உங்களுக்கே வேலை வேலையாள் கிடைக்காத அளவுலாம் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி குரு பரிகாரம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய அளவு வந்து பாதிப்பு இருக்காது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இந்த பரிகார வழிமுறைகளை முறையாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல முறையில் வரன் வந்து உங்களை வந்து வரணும் வர வதுவோ வந்து தேடி வரும். மேலும் பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் தொடர்பு கொள்றதுனால எந்த அளவுக்கு கோவில் திருப்பணிகளுக்கு வந்து உதவிகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரமும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். மேலும் வந்து மூணாம் இடம் ஆடை ஆபரண சேர்க்கையும் குறிக்குது. அதாவது தங்கத்துக்கு அதிபதி குரு பகவான் தான். அந்த இடத்துக்கே வர்றதுனால நீங்கள் தங்க விலை வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை வாங்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மேசராசி நேயர்களான அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு பன்னெண்டு வருடத்துல இப்போதான் வந்து தங்க நகை சேர்க்க சேர்க்கக்கூடிய டைமாக வந்து இருக்குது. கடனையாவது வாங்கி தங்க நகை வாங்கி வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை வருங்காலத்தில் அந்த குரு பகவான் கொடுப்பாரு. இந்த மூணாம் இடம்னா ஆபரணம் இல்லையா? ஆபரணம்னா அது குருனா தங்க நகை இல்லையா? அதனால் தங்க நகையை வாங்கி வைக்கிறதே உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரு பகவான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேச ராசியிலேருந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தோரு நாள் இருப்பார். அதற்கான பலன்கள் என்ன என்பதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோக்களில் ரிஷபம் டு மீனத்தை வந்து பார்க்கலாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடராகணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். உங்கள் ஜாதக பலனை வீட்டில் இருந்தவாறே எளிமையான முறையில் தக்க பரிகார ஆலோசனைகளுடன் கூடிய பலன்களை நீங்கள் வீட்டில் இருந்தவாறே தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க W W W dot astromoon dot இன்னுங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். அதில் உள்ள அதில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து பேசுவாங்க. எளிமையான முறையில் உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற துல்லியமான பலன்களை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். டேட்டா ஆஃப் பர்த் மட்டும் தெரிஞ்சால் போதும், டைம் தெரியாதவங்க தொடர்பு கொள்ளலாம். ஜாதகமே இல்லாதவங்க கூட தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பன்னெண்டு ராசி நேயர்கள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.